என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு மனித நேயம். இன்றைக்கி மனித நேயமே தொலைஞ்சு போயிடுச்சு. ஏன்னா அந்த விஞ்ஞான உலகத்தில் இந்த கலியுகத்தில் இந்த ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணுன்ட்டு எல்லாருமே நினைக்கிறார். இன்னாருக்கு இன்னது இவ்வளோதான்றது நிர்ணயித்து தான் அனுப்பிச்சிருக்கான் பகவான் எல்லாரையும். அதுக்கு மேலே ஆசைப்பட்டாலும் கிடைக்காது. என்னதான் உடம்புல எண்ணெயை தடவி உருண்டு பிறந்தாலும் ஒற்றை உளுந்தான் ஒட்டும். உனக்கு இது இவ்வளோதான்றதை பகவான் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு அதில் மன நிறைவோடு வாழணும், அதில் மன சந்துஷ்டியோடு வாழணும், மன நிம்மதியோடு வாழணும். அப்படி வாழ்ந்தால் தான் மனித நேயம் காக்கப்படும், மனித நேயம் இருக்கும். முதல்ல இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஈகை என்பதே இல்லாமல் போயிடுது. நீ 10 ரூபா கழிச்சு நாளைக்கு 100 ரூபா, 1000 ரூபா, 10,000 ரூபா, லட்சம், கோடி இப்படி நினச்சி நினச்சி போச்சு. தவறான பாதையில் தவறாக ஈட்டக்கூடிய பொருட்கள், தவறாக ஈட்டக்கூடிய அந்தஸ்து, பணம் அனைத்துமே மனித உரிமைக்கும் மனித நேயத்துக்கும் அப்பாற்பட்டு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது பொதுவான கருத்து. அப்படி இருக்க நாம் மனித நேயத்துடன் வாழ வேண்டும் என்றால் முதலில் உன்னை மதிக்க கற்றுக்கொள், உன்னை நீ உயர்வாக நினைத்து வாழ கற்றுக்கொள். நீ உயர்ந்து கொண்டே இருக்கிறார் வாழ்க்கையில் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். நீ உயர்வாய் என்று திடமான எண்ணத்தை ஏற்படுத்திக்கொள். உன்னை இகழ்ச்சியாக நினச்சிக்காத. 4 பேர் முன்னாடி நம்ம என்ன, நம்ம எப்படி இருக்கோம், நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படி ஒரு தாழ்வு மனப்பானையே வேண்டாம். இந்த தாழ்வு மனப்பான்மை வந்தாலே மனிதநேயம் இருக்காது. நம்மால் சாதிக்க முடியும், நாம் சாதிப்போம், நாம் சாதிக்க பிறந்தோம். ஏதோ ஒரு காரண காரியத்தோடு நம்மளுக்கு பிறப்பு கொடுத்திருக்கான் இறைவன் என்பதை புரிந்து கொண்டு உணர்வோடு உணர்ச்சி பூர்வமாக வாழ்ந்தால் நாமும் மனித நேயத்துடன் மனிதனாக வாழலாம். தெய்வ கடாட்சம் வேணும் என்றாலே, தெய்வத்தின் அருள் வேண்டும் என்றாலே, தெய்வத்தை நினைக்க வேண்டும் என்றாலே முதலில் மனித நேயம் இன்றியமையாதது. மனித நேயம் இருந்தாலே மாண்புற வாழ முடியும், மகான்களாக ஆக முடியும். அதற்கு இன்சொல், புன்முறுவல், போட்டி பொறாமை இல்லாத தன்மை, ஆத்திரப்படாத தன்மை, யாரையும் மனதால் கூட தவறாக நினைக்காமல், தவறாக பேசாமல், தவறாக பார்க்காமல் நினைக்க கற்றுக்கொண்டு வாழ்ந்தாலே மனித நேயம் நம்மிடத்தில் இருக்கும். இன்றைக்கி இந்த மனித நேயம் இல்லாதனால்தான் ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், ஏற்படக்கூடிய ஒரு அகோரமான செயல்கள் இன்றைக்கு நிலவி வருகிறது இந்த பூமியில். பயமே இல்லை. முதல்ல நம்மளுக்கே நம்ம பயப்பட மாட்டேங்கிறோம்.
ஒரு தப்பு செய்யறதுக்கு முன்னாடி இதனால் ஏற்படக்கூடிய தீவினைகள், இதனால் ஏற்படக்கூடிய குடும்ப பாதிப்பு, இதனால் ஏற்படக்கூடிய சமுதாயத்தில் பாதிப்பு, இதனால் நாம் அரசுக்கு கொடுக்கக்கூடிய தொல்லைகள். காவல்துறை என்ன பண்ணும்? They are doing the level best of their service, hats off their service. அதை நினச்சி பார்த்தோம், நம்மளால் ஒரு வேணால் ஒரே நேரத்தில் நிற்க முடியுமா? எவ்வளோ காவலர்கள் நமக்காக, மிலிட்ரியும் சரி, போலீஸ் என்று சொல்லக்கூடிய காவலர்களும் சரி, வெயில், மழை, காற்று, பசி, இயற்கையால் ஏற்படக்கூடிய உபாதைகள் அது எல்லாத்தையும் பொறுத்து நிற்கிறாளே, அதுக்கு முதல்ல நம்ம தலை வணங்கி சில கட்டுப்பாடோடு இருக்க வேணும், கட்டுப்பாடோடு வாழணும். அப்போ தான் மனித நேயம் இருக்கும். அவள் நம்மளை மாதிரி மனிதர்கள் தானே, அவளுக்கு நம்மளை மாதிரி தான் அவயங்கள் உறுப்புகள் பகவான் கொடுத்துருக்கான். அவளுக்கு நம்மளை மாதிரி பசிக்கும் இயற்கை உபாதைகள் வரும், அவளுக்கும் குடும்பம் இருக்குது, அவளுக்கும் குழந்தைகள் இருக்குது. அவளும் இந்த ஜீவிதம், இந்த ஜீவனம் என்று சொல்லக்கூடிய இருந்தால் தான் ஜீவிதம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையோடு நாம் வாழ முடியும் என்பதற்காக தான் தன்னை மறந்து கடமை உணர்வோடு சேர்ந்து பொறுப்புணர்வோடு அவர்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா காவலர்கள் என்றைக்கு லீவ் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். அது உயர் அதிகாரம்னா 24 மணி நேரம் எப்போ கூப்பிட்டாலும் ஓடி போகணும், எப்போ போட்டாலும் ஸ்பாட்டில் போய் நிற்கணும். அவள் உடம்பு பார்க்க முடியுமா? அவளுடைய சொந்த விஷயங்களை செய்ய முடியுதா? இப்படி பல வேதனைகள் அடையலாம். அதாவது அவன் வாழ்க்கை அந்த பொசிஷனில் இருந்தால் தான் அந்த கஷ்டம், அந்த கவலை, அந்த துன்பங்கள்லாம் தெரியும். அது எல்லாத்துக்கும் வேண்டியது மனித நேயம். மனித நேயம் காக்கப்பட வேண்டும். நீ முதல்ல மனிதனாக வாழ கற்றுக்கொண்டு உன்னை நீ புரிந்து கொண்டு நம்முள் அனைத்தும் இருக்கிறது, நம்மால் சாதிக்க முடியும். அதன் மூலமாக மற்றவர்களுக்கு நம்மால் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய முடியும், செய்வதற்காகத்தான் மனித பிறப்பு என்று புரிந்து கொண்டு வாழ்ந்தோமே. ஆனால் மனித நேயம் காக்கப்பட்டு நீயும் மனிதனாக, நல்ல மனிதனாக வாழ்வாய், வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். எம்பெருமானார் ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.